பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் முஹம்மது இப்னு அப்துல்லாஹ் வ அலா ஆலிஹி ஹிஸ்பில்லாஹ் வ அஸ்ஹாபிஹி ஜுந்தில்லாஹ். அம்மா பாத். இன்றைக்கு நாங்கள் பார்க்க இருக்கக்கூடிய பாடம் வுழூவின் பர்லுகள். பாடம் 11, வுழூவின் பர்லுகளை பற்றி பார்க்க போறோம். அப்ப ஒருவர் தொழுகைக்கு ஆயத்தமானால் கட்டாயம் அவருக்கு வுழூ செய்திருக்க வேண்டும். அப்போ வுழூ செய்வதற்கு கட்டாயம் நீர் வேண்டும் அல்லது தயமம் செய்ய வேண்டும். வுழூ செய்ய வேண்டும் அல்லது தயமம் செய்ய வேண்டும். வுழுவுக்கு நீர் வேணும் என்று நாங்கள் பார்த்தோம். அப்ப அந்த நீர் எவ்வாறு இருக்க வேண்டும், அதனுடைய தன்மைகள் என்ன என்றெல்லாம் நாங்கள் பாடங்கள் ஆரம்பி பாடத்துல நாங்கள் பார்த்தோம். அப்ப எங்களுக்கு இப்ப தெரியும் எப்படியான நீரை கொண்டு நாங்கள் உது செய்யணும், எதனால உது செய்ய இயலாது என்றெல்லாம் எங்களுக்கு அல்ஹம்துலில்லாஹ் இப்ப எங்களுக்கு தெரியும். அப்போ உதுவுடைய பர்லுகள் வந்து 6 இருக்கிறது. உதுவுடைய பர்லுகள் அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலா உதுவை பற்றி குர்ஆனில் இவ்வாறு சொல்கிறார். யா அய்யுஹல்லதீன ஆமனு இதா கும்தும் இலஸ் ஸலாத்தி, நீங்க தொழுகைக்காக வேண்டி தயாரானால் ஃபக்ஸிலு வுஜூஹக்கும், உங்களுடைய முகங்களை கழுகிக் கொள்ளுங்கள். கொஞ்சம் மன்னிக்கணும், கொஞ்சம் தடுமை. உங்களுடைய முகங்களை கழுகிக் கொள்ளுங்கள். வைதியக்கும் இலல் மராஃபிக், முழங்கை வரைக்கும் உங்களுடைய கைகளை கழுகிக் கொள்ளுங்கள். வம்சிஹு பிர்ஊசிக்கும், உங்களுடைய தலைகளை மசுகு செய்யுங்கள். வார்ஜுலக்கும் இலல் காபைனி, மேலும் உங்களுடைய கால்களை கழுகிக் கொள்ளுங்கள். இதுல வந்து 4 விஷயம் சொல்லி கொண்டு, முகம், ரெண்டாவது கை, மூணாவது தலையை மசுகு செய்யறது, நாலாவது காலை கழுவுறது. இப்போ அந்த 5 6 என்னன்னு கேட்டால், ஒன்று ஒரு அமலுக்கு கட்டாயம் நிய்யத்து வேண்டும். அப்ப இந்த உதுவும் ஒரு அமல், ஒரு இபாதத்து. எனவே இதுக்கு நிய்யத்து வைக்காட்டி உதவ கூடாது. சும்மா கால்காய் முகத்தை கழினத்தினால உதவக்கூடாது. அப்ப எனவே நிய்யத்து முதலாவது கட்டாயம், நிய்யத்து வைப்பது கட்டாயம். அப்ப அது அஞ்சாவது. ஆறாவது வந்து கடைசியா நாங்கள் பார்ப்போம் ஆறாவது என்னண்டு. அப்ப முதலாவது நிய்யத்து வைக்கணும். ஒவ்வொரு வணக்கத்துக்கும் நாங்கள் நிய்யத்து கட்டாயம் என்ற அடிப்படையில இந்த உதுவுக்கும் நிய்யத்து வேண்டும் என்பதாக எங்களுக்கு சொல்லப்பட்டுள்ளது. இன்னமல் அமாலு பின்னியான் வைன்னமா லிக்குல்லி இம்ரின் மானவா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஒவ்வொரு இன்னமல் அமால், ஒவ்வொரு அமல்களுக்கும் கட்டாயம் நிய்யத்து கட்டாயம். அந்த நிய்யத்து வச்சாதான் அதுக்கு நன்மை கிடைக்கும். அப்படி நிய்யத்து வைக்காட்டி அதுக்கு நன்மை இல்லை. எந்த அமல் எடுத்தாலும் சரி, நாங்க ஒரு சதக்கா செய்வதாக இருந்தாலும் சரி, ஒரு தொழுகையாக இருந்தாலும் சரி, இப்படி உது செய்வதாக இருந்தாலும் அப்ப நிய்யத்து என்பது கட்டாயம். அது அப்படி வைக்கக்கூடிய நிய்யத்துக்கு அமைப்பு அதற்கு ஏற்ற மாதிரி தான் நன்மையும் கிடைக்கும். அந்த அடிப்படையில உதவுக்கு கட்டாயம் நிய்யத்து வைக்கணும். அப்ப நிய்யத்து எவ்வாறு வைக்கணும், அதனுடைய விதங்களை நாங்க தெரிஞ்சிருக்கணும். முதலாவது நிய்யத்து என்று சொன்னா உள்ளத்தால ஒரு விஷயத்தை நாடுறது. நிய்யத்துன்னு அரபு வார்த்தை நிய்யத்து, தமிழால நாடுதல், நினைத்தல் அப்படின்ற பொருள் இருக்கு. அப்ப உள்ளத்துல நிய்யத்து வரணும். அப்ப உது செய்யும் போதும் தொழுகைக்கும் தான் உள்ளத்தால கட்டாயம் நிய்யத்து வர வேண்டும். வாயினால மொழிவது அது சுன்னத்தாக இருக்குது. வாயினால மொழிவது சுன்னத்து. அது இல்லாம உது செய்கிற அந்த நிய்யத்து வந்து உள்ளத்திலேங்கட வர வேண்டும். அப்ப எவ்வாறு நிய்யத்து வைக்கிற, உதுவுக்காக வேண்டிய நிய்யத்து வைக்கக்கூடிய சில முறைகளை சொல்லித்தரப்பட்டிருக்கு. முதலாவது நவைத்து ஃபர்தல் உதுய், உதுவுடைய என்னது ஃபர்தை நான் செய்கிறேன், உதுவுடைய ஃபர்தை நான் நிய்யத்து வைக்கின்றேன், அல்லது நான் உதுவுடைய ஃபர்தை நான் செய்கின்றேன் அப்படின்னு நிய்யத்து வைக்கலாம். அல்லது ரெண்டாவது ஒரு முறையில் சொல்லலாம், ஹதஸை நீக்குவதை நான் நிய்யத்து வைக்கின்றேன். ஹதஸை நீக்கிறேன்னா என்ன? எங்களுக்கு ஒன்றுக்கு ரெண்டுக்கு போயிருப்போம், அப்ப அல்லது காற்று வழியாக இருக்கும், ஏதாவது முறையில உழு இல்லாத சூழல்ல நாங்கள் இருப்போம். அப்ப அதுக்குத்தான் தொடக்கு, சிறு தொடக்குன்னு சொல்லுவோம். ஹதஸ்ன்னு சொன்னா தொடக்குன்னு சொல்லுவோம். சிறு தொடக்கு ஏற்பட்டால் தான் நாங்க உதவு செய்வோம். எனவே அந்த சிறு தொடக்கை நீக்குவதற்காக வேண்டி நான் நிய்யத்து வைக்கிறேன் என்று ஒரு நிய்யத்து வைக்கணும். தமிழால எங்கள் உள்ளத்தால நினைச்சுக்கொண்டாலும் சரி, அல்லது அரபால செய்வதாக இருந்தால் நவைத்து ஃபர்லல் உதுய் அப்படின்னு வச்சுக்கொள்ளலாம், அல்லது நவைத்து ரஃப் அல் ஹதசி அப்படின்னு சொல்லலாம். அல்லது மூணாவது நவைத்து இஸ்திபாஹத்து ஸலாத்தி, தொழுகையை ஆகுமாக்க தேடுகிறேன்.
தொழுகையை ஆகுமாக்க தேடுகிறேன் என்ற நிய்யத்து வச்சுக்கொள்ளலாம். இப்படி மூணு அமைப்பு, இது மாதிரி அமைப்புல பருள செய்வதாக உதுவுடைய பருள செய்கிற அந்த நிய்யத்தை நாங்க வைக்கணும். அப்ப நாங்க இன்றைக்கு பார்க்க போறது வந்து பருளுகள் மட்டும்தான், சுன்னத்துகள் இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடங்களை பார்ப்போம். அப்ப நிய்யத்து எப்ப வைக்கணும்? உதோ செய்யும் போது எப்ப நிய்யத்தை வைக்கணும், எந்த இடத்துல வைக்கணும், எப்ப நாங்க தண்ணியை கையில எடுக்கும் போது வைக்கிற அல்லது வேற முகத்தை கழுவும் போது வைக்கிறதுன்னு சொன்னா, முதலாவது நாங்க தண்ணி எடுத்து முகத்துல தண்ணி பட ஆரம்பிக்கும் பொழுதே நாங்க நிய்யத்தை வச்சிருவோம். முகத்தை கழுக நாங்க ஆரம்பிக்கும் போதே தண்ணி முகத்துல படும் போதே அந்த நிய்யத்து தானாக வந்துட வேண்டும். அதுதான் நிய்யத்து வைக்கக்கூடிய இடமாக இருக்கிறது. விலங்கு நினைக்கிறேன் இன்ஷா அல்லாஹ். என்ன சரி கிளியர் இல்லை, என்ன சரி பிரச்சனைன்னு சொன்னா கொஞ்சம் அடையாளம் சரி போடுங்க, அல்லது பேசி விஷயத்தை சொல்லுங்க இன்ஷா அல்லாஹ். அப்ப இரண்டாவது, முதலாவது நாங்கள் நிய்யத்தை பார்த்தோம், எப்படி வைக்கணும்னு பார்த்தோம், அதனுடைய இடம் எங்கன்னு பார்த்தோம். இரண்டாவது முகத்தை முழுமையாக கழுவுதல், முகம் கழுகணும். அப்ப முகம் கழுவுவதுன்னு சொன்னா எப்படி, அதனுடைய முறை என்ன அப்படின்னு சொன்னால், முதலாவது என்ற அந்த வீடியோ வழங்கும் நினைக்கிறேன். தண்ணியை கையில எடுத்து நெற்றி மேல முடி முளைக்கக்கூடிய இடம், இந்த முடி முளைக்கக்கூடிய இடத்துல வச்சு அப்படியே பள்ளத்தால அப்படியே கொண்டு வரணும். கொண்டு வந்து இந்த சொல்ற, அதாவது அடியில இருக்கக்கூடிய இந்த தொண்டை குழி கிட்ட அந்த தண்ணி வரைக்கும் நாங்கள் என்ன செய்யணும், கொண்டு வரணும். அப்ப அதுக்குள்ளாலேயே என்ன செஞ்சிடணும், எங்க முடிகள் இருக்கக்கூடிய அதெல்லாம் நல்லா தேய்ச்சி கழுவி கொள்ளணும் எல்லா பக்கமும். இப்ப அகலத்தால இந்த ரெண்டு, அதாவது காது சோன ஆரம்பிக்குது இல்லையா, இந்த இடத்துல இருந்து இந்த பக்கமாக சோனா முடி இந்த காதுடைய சோனை வரைக்கும் என்ன செய்யணும், அகலத்தால கழுகப்படும். அப்ப இந்த வட்டம் ஃபுல்லா அப்படி என்ன செய்யணும், இப்படியே கழுகப்பட்டிருக்கணும். அப்போ ஒருவர் உதுவ செய்யும் போது தண்ணீரை எடுத்து இப்படி நெத்திக்கு இந்த முடி முளைக்கிற இடத்துல வச்சு இப்படியே எடுத்து அப்படியே கழுவி கொண்டா சரி. அப்போ ஃபுல்லா பட்டுடும். இந்த முறையில தான் முதலாவதாக என்ன செய்யணும், முகத்தை கழுகணும். அப்ப முகத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு முடிகளையும் கட்டாயம் கவனிச்சு கொள்ளணும். இப்ப கண் புருவம் இருக்கி, கண் இமை இருக்கி, ஆண்களுக்கு மீசை இருக்கும், தாடி இருக்கும். தாடியுடைய விஷயத்துல வந்து லேசான தாடியாக இருந்தா, எங்களுடைய தோல் வழங்கக்கூடிய அளவுக்கு தாடியா இருந்தா நல்லா உள்ளுக்கெல்லாம் தேய்ச்சி உள்ளுக்கெல்லாம் படக்கூடிய அளவுக்கு கழுகணும். அடர்த்தியான தாடியாக இருந்தால் அடர்த்தியாக உள்ள தாடியாக இருந்தால் மேலால கழுவி கொண்டால் போதும். உள்ளுக்கு தேய்ச்சி கழுவுறது வந்து சுன்னத்தில் வரும். பருளுக்கு வந்து அடர்த்தியான தாடியாக இருந்தால் மேலால படக்கூடிய அளவுக்கு கழுவி கொண்டால் போதுமானதாக இருக்கிறது. அப்போ இரண்டாவது முகங்கழுவுற பார்த்தோம். மூணாவது இரண்டு கைகளையும் முழங்கை உட்பட கழுகுதல். உது செய்வதை பற்றி ஒரு ஹதீஸ் ஒன்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸ். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு செஞ்சு காட்டுறாங்க. எப்படி? முதலாவது உழுவ முகத்தை கழுவினாங்க, முகத்தை நல்ல முறையில கழுவினாங்க. ரெண்டாவது கைகளை வலது கையை கழுவினாரு. ஹத்தா ஷாஃபில் அதுத், அதாவது வலது கையை நாங்க முழங்கை உட்படன்னு சொல்லுவோம். இந்த இடம் முழங்கை, இது வரைக்கும் கோடை அடிச்ச மாதிரி கழுவுற இல்லை, இதுக்கு கொஞ்சம் மேல, இது உட்படன்னுச்சுன்னா அப்ப அதுவும் நனைஞ்சிருக்கும். அப்ப அது கொஞ்சம் மேல என்ன செய்யணும், கழுகணும். அதுக்கு மேல கழுவுறது வந்து சுண்ணத்துல வரும். அப்ப இந்த அளவுக்கு என்ன செய்யணும், அந்த முழங்கை அந்த மடங்கக்கூடிய இடத்துக்கு கொஞ்சம் மேல ஃபுல்லா கழுகணும். தும்ம எதகுல் யுஸ்ரா ஹத்தா ஷுராஃபில் ஆகு, அதே மாதிரி என்ன செஞ்சாங்க, திரும்ப இடது கையையும் அதே மாதிரி கழுவினாங்க. தும்ம மசஹ ரஅஸஹு, பின்பு தலையை மசு செஞ்சாங்க. தும்மா கசல ரிஜ்லஹுல் யும்னா ஹத்தா அஷ்ரா ஃபிஸ்ஸாக், காலிலையும் வந்து கரண்டை கால் வரைக்கும் கழுவணும்னு சொல்லி நாங்கள் அதில் பாடத்துல தெளிவாக சொல்லுவோம். அதுலயும் என்ன செய்யணும், கரண்டை கால் உட்பட கொஞ்சம் மேலாகி கழுவணும். தும்மா கசல ரிஜ்லஹுல் யுஸ்ரா ஹத்தா அஷ்ரா ஃபிஸ்ஸாக், இப்படி காலையும் கழுவினத்துக்கு பிறகு சொன்னாங்க, இதுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படித்தான் உலு செஞ்சாங்க, அதை நான் கண்டிருக்கிறேன் என்பதாக சொல்லி காட்டினாங்க. அப்ப இது ஹதீஸ்ல வரக்கூடிய உலு சம்பந்தமான அந்த பாடமாக இருக்கு, ஹதீஸாக இருக்குது. அப்ப கையுடைய விஷயத்திலையும் எப்படி முடிகள், இப்ப முகத்தை கழுவும்போது முடிகளை கவனிக்க சொன்ன மாதிரி கையுடைய விஷயத்திலையும் முடிகள் எல்லாம் கவனிக்கப்படணும். விசேஷமாக எங்களுடைய கை நகம் இட இருக்கும், இந்த நகத்துக்குள்ளால ஊத்தைகள் இருந்து, இந்த நகத்துக்குள்ளால ஊத்தைகள் இருந்து தண்ணி படாம இருந்தாலும் உது கூடாது.
உழு சிஹத்தாக மாட்டுச்சு. அல்லது ஒரு மோதிரம் போட்டிருக்கிறோம், அந்த மோதிரம் வந்து அப்படி இறுக்கமாயிருக்கு, அதுக்குள்ளால தண்ணி போகுது இல்லை, அப்படியே நாங்க உழுவா செஞ்சுட்டு வந்துட்டோம்னா அப்போ உழு சிஹத்து இல்லை. அப்ப அந்த மோதிரத்தை கொஞ்சம் கிறுக்கணும், கிறுக்கி கொஞ்சம் அதை நனையக்கூடிய மாதிரி அதை வச்சு செய்யணும். எனவே இதெல்லாம் கையை கழுகக்கூடிய நேரத்துல நான் கவனிக்க வேண்டிய விஷயம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உழு செய்து முறையாக உழு செய்யாதவர்களுக்கு பதுவா செய்யற மாதிரி எச்சரிக்கையாக பதுவா செஞ்சிருக்கிறாங்க. உழு செஞ்சா முழுமையாக சரியான முறையில் உழு செய்யணும். சிலாக்கள் வந்து போன போக்கில் முகத்தை கழுகு காய கழுகு இவ்விடம் ஒழுங்கா கழுவிப்பட்டது என்ற ஒரு கவனம் இல்லாம உழு செய்வாங்க. ஒரு சின்ன இடம் கழுகாமல் கழுகப்படாமல் இருந்தாலும் அவர்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நரகத்தை கொண்டு அவங்க சபிச்சிருக்கிறாங்க. அவங்களுக்கு நரகம் உண்டாகும் என்ற அடிப்படையில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதுவா செய்து இருக்கிறார்கள் என்பதை நாங்கள் பயந்து கொள்ளணும். அப்போ உது செய்யும் போது மிச்சம் பேணுதலாக கவனமாக செய்யணும். அது கூடாட்டி தொழுகையும் கூடாமல் போய்விடும் என்பதை நாங்கள் பார்க்கிறோம். அது சம்பந்தமான ஹதீஸ் தான் இது. நாங்கள் நீங்கள் வாசி தமிழால் வாசி பார்த்துக்கொள்ளலும். அப்ப கை கழுகக்கூடிய இன்னும் மேலதிகமான முறைகள் எப்படின்னு கேட்டால், நாங்க உதுல, அதாவது ஹவுதுல, ஒரு தண்ணி தடாகத்துல ஹவுதுல அல்லது ஒரு பெரிய பாத்திரத்துல கையை போட்டு கழுக போறோம் அப்படின்னு சொன்னா, நாங்க முதலாவது கையை எப்படி முன் கையைத்தான் விரல்களை தான் போடணும். போட்டு தண்ணி அள்ளி அப்படி ஓட விடும். தண்ணி எப்போ தொட்டு தடாவுற இல்லை, தண்ணி ஓடணும். தண்ணி அள்ளி அப்படியே என்ன செய்யணும், ஓட விடணும். நல்லா ஓட விட்டு கழுகணும். அப்போ இப்படி ஒரு முறை கழுகிட்டால் அது பறந்து முடிஞ்சு. உதவு செய்யும் போது நல்லா கவனிச்சு கொள்ளணும். நாங்க 3 முறை செய்வது சுன்னத்து அப்படின்னு நினைச்சு கொண்டு சிலாக்கள் என்ன செய்யற, ஃபர்ஸ்ட் முறை ஒழுங்கா கழுகுற இல்லை, ரெண்டாம் முறை அது கழுவிப்பட்டிருந்தான் என்று அப்படி சரி வராது. ஃபர்ஸ்ட் முறையை ஒழுங்கா கழுவிப்பற்றணும், அது ஃபர்து கட்டாயம் ஒழுங்கா கழுவிப்பட்டோனும். ரெண்டாவது மூணாவது சுன்னத்து, அது மேல் மிச்சமாக கழுகுறது. அதனால ரெண்டாவது கழுவுவதை கொண்டு ஃபர்து சரி வராது. அப்ப அதை நாங்க ஞாபகம் வச்சுக்கொள்ளணும். முதலாவது கழுவும் போதே எல்லா இடத்துலையும் தண்ணி படுற மாதிரி கையில நகத்துக்கு இருக்கிறது, மோதிரங்கள், மோதிரத்தை அழைக்கிறது, இதெல்லாம் ஃபுல்லா பார்த்து கழுகிறோம். இந்த வரைக்கும் கழுகிறோம். இரண்டாவது முறை வந்து யாராவது தண்ணி உங்களுக்கு ஊத்தினா அல்லது டெப்புல நாங்க கழுவோம். டெப்புல தானே இப்ப மிச்சம் உழுவு எடுத்து படுகிறேன். அப்ப டெப்புல வந்து உது எடுக்கும் போது கையை என்ன செய்யணும், முழங்கையில இருந்து தண்ணியை பனியை வழிய விடுற மாதிரி பிடிக்கும்.
முழங்கையில இருந்து என்ன செய்யணும், இங்க தண்ணியை பிடிக்கணும், பள்ளத்தால் அப்படியே கழுவிப்பட்டு வாரது. இதுதான் அதனுடைய முறையாக இருக்கிறது. உங்களுக்கு விளங்கி இருக்கும்னு நினைக்கிறேன் இன்ஷா அல்லாஹ். அடுத்தது கையுடைய விஷயத்துல ஒருவருக்கு மேலதிகமான ஒரு கை இருக்கு, ஒரு கையில இன்னொரு கை இருக்கு, அல்லது சிலாக்கள் சின்ன விரல் இந்த சைட்ல ஒரு விரல் ஒன்று வந்திருக்கு. இப்படி மேலதிகமாக ஒரு விரலோ அல்லது கையோ இருந்தால் அது பரலுடைய இடம் தானே. அப்ப எல்லா மதுஹப் நாலு மதுஹபுலையும் சொல்றாங்க, அந்த கையையும் கட்டாயம் கழுகப்பட வேண்டும். முதல் முறையிலேயே பரல கழுவும் போது அந்த மேலதிகமாக இருக்கக்கூடிய உறுப்பும் கட்டாயம் கழுகப்பட வேண்டும் என்பதை சொல்றாங்க. அதே போல ஒருத்தர் கை துண்டிக்கப்பட்டி, கையில் இவ்விடத்தால் இல்லாமல் இருக்கும், முழங்கையால் இல்லாமல் இருக்கும், இங்க வரைக்கும் இல்லாமல் இருக்கும் சிலாக்களுக்கு அப்படியும் இருக்கு. அப்ப அவங்க என்ன செய்யணும் என்று கேட்டா, எந்த இப்ப மணிக்கட்டால இல்லைன்னு சொன்னா அப்ப பருந்த ஃபுல்லா இவ்வளவு வரைக்கும் கழுகணும். முழங்கையால இல்லாட்டியும் என்ன செய்யணும், எந்த இடம் இருக்கோ அந்த இடத்த ஃபுல்லா அங்க மேலால கையை கழுக வேண்டும் கட்டாயம். எங்களுக்கு தெரிஞ்ச ஒருத்தர்னா கால் இல்லாத ஒருத்தர் பள்ளிக்கு அடிக்கடி வருவாரு. அவர்கிட்ட கேட்டு நான், நீங்க எப்படி உதவு செய்யும்போது காலை கழுவுறது? அவரு பொய்க்கால் ஒன்று போட்டிக்காரு. அவர் சொல்றாரு, அந்த பொய்க்காலத்தை நான் கழுவுத, அந்த பொய்க்காலை வந்து அவரு தடாவுதான், அதை கழுவி கொடுதான் அப்படின்னு. அப்ப மார்க்க சட்டம் அவருக்கு தெரியல. இது மாதிரி எத்தனை பேர் இருக்கோ தெரியும், அல்லாஹ் பாதுகாக்கணும். அவரை உதவக்கூடாது. அப்ப அவர் கழுக வேண்டியது வெட்டிப்பட்ட இடத்தால அவர் தண்ணியை தொட்டு அந்த வெட்டிப்பட்ட இடம் எவ்வளமோ சதை இப்போ காலில் தான் அவரை கழுகணும். பொய்க்கால கழுவி சரி வராது. இப்போ அது மாதிரி யாருக்காவது கைகள் துண்டிக்கப்பட்டிருந்தால் கட்டாயம் அவர் அது துண்டிக்கப்பட்ட இடத்துல ஃபர்லுடைய துண்டு மிச்சம் இருந்தால் ஃபுல்லாக கழுகணும். அல்லது துண்டிக்கப்பட்ட இடம் மட்டும் இருந்தால் அவ்விடத்தை மட்டும் சாட கழுவி கொண்டால் போதும். நாலாவது உதுவுடைய ஃபர்லுல தலையை மசகு செய்கிறது. தலையை மசகு செய்யறன்னு சொன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உது செய்யும் போது அவங்களுடைய முன்னெற்றியை மசகு செய்வாங்க. முன்னெற்றியை விடத்தை முடி முளைக்கக்கூடிய அந்த முன்னெற்றிக்கு தான் சில நாசியத்துன்னு அதுக்கு மசகு செய்வாங்க. அதே போல தன்னுடைய தலப்பாவிலை மசகு செய்ததாக, அப்படி சேர்த்து தலப்பாவிலை மசகு செய்ததாக ஹதீஸ் இருக்கு. அப்ப மசகு செய்யறேன்னா ஈர கையோட என்ன செய்யணும், ஈர கையோட எங்களுடைய முடிய மசகு செய்ய வேண்டும்.
அப்ப இது எப்படி எந்த அளவுக்கு நாங்கள் மசூ செய்யணும், நம்முடைய இடம் அளவு எப்படின்னு கேட்டால், எங்களுடைய தலையில எதெல்லாம் தலையாக நாங்கள் கவனிக்கப்படுகிறதோ, அப்படின்னா முடி முளைக்கக்கூடிய சாதாரண முடி முளைக்கக்கூடிய ஏரியாலாம் நாங்கள் தலைன்னு சொல்லுவோம். அப்ப அந்த ஏரியாவில் ஏதாவது ஒரு இடத்துல நாங்கள் மசூ செஞ்சுட்டா போதும். ஒரு முடி பட்டால் போதும், ஒரு முடியில தண்ணி பட்டாலும் ஷாஃபி மதுஹபில் போதுமானதாக இருக்குது. ஒரு முடியில பட்டாலும் சரி, மூணு முடின்னு வருது. பெரும் கருத்து வந்து, அதாவது ஏற்றுக்கொள்ளப்பட்ட கருத்துல ஒரு முடி பட்டாலும் போதும், அவர்களுக்கு என்ன செய்யலாம், அந்த மசுகு சரி வரும். ஒருத்தருக்கு தட்டத்தலை அல்லது வழுக்கத்தலை இப்படி இருந்தால் என்ன செய்யறேன்னா, முடி படணுமே என்ற விஷயம் ஒன்றை கேள்வி பார்த்தா அப்படி முடி படணும் என்ற கட்டாயம் இல்லை. தலையில என்ன செய்யலாம், அவரு முன்னெற்றியில அவருக்கு ஃபுல்லா அவருக்கு என்ன செய்யலாம், மசூ செஞ்சு கொள்ளலாம். அல்லது ஒருத்தர் என்ன செய்யறாரு, தலையை முழுவதும் கழுவுறாரு, அல்லது கொஞ்சத்தை கழுவுறாரு, தண்ணி எடுத்து மசூ செய்ய வேண்டிய இடத்துல தண்ணி எடுத்து ஃபுல்லா தலையை கழுவுறாரு, தண்ணியை ஊற்றி கழுவுறாரு. இப்ப அந்த மசுகு சரி வருமானு கேட்டா மசுகு சரி வரும். அவர் கழுவினாலும் அந்த மசுகுடைய நியத்தோட கழுவினாலும் மசுகு சரி வரும் என்பதாக எங்களுக்கு சொல்லித்தரப்படுகிறது. அஞ்சாவது, இப்ப நாலு பார்த்தோம். அஞ்சாவது இரண்டு கால்களையும் கழுவுவது. இரண்டு கால்களையும் கணுக்கால் வரை முழுமையாக கழுக வேண்டும். இது கையை போல, நான் கைக்கு எப்படி சில விஷயங்கள் சொன்னோமோ அதே விஷயம் இங்கேயும் வரும். முழுமையாக காலை கழுவணும், விரல்கள் எடைகளை கவனிச்சு கொள்ளணும். ஏதாவது சிலாக்கள் காலில் மோதிரம் போட எங்களுக்கு கூடாது, நான் சும்மா சொல்றாரு. அப்படி இருந்தால் கூட அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கொள்ளும். நகங்கள் வளர்ந்திருந்தால் அதுக்கு ஊத்தி இருந்தால் அதில் வந்து வெளிச்சாக்கி கொள்ளணும். அது படாமல் விட்டால் உதவ கூடாது. அது சரத்துல வரும் இன்ஷா அல்லாஹ். சில பாடங்கள், சில விஷயங்கள் தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் இன்ஷா அல்லாஹ். அப்ப காலையும் நாங்கள் அப்படி கழுவி கொள்ள வேண்டும். எல்லா உறுப்புகளையும் வலது முற்படுத்துவது சுன்னத்தாக இருக்கு. சுன்னத்துடைய பாடத்துல இன்ஷா அல்லாஹ் சொல்லுவோம். அப்ப காலிலையும் அப்படித்தான். கால் துண்டிக்கப்பட்டிருந்தால் நான் முன்னால சொன்னது போல துண்டிக்கப்பட்ட இடத்தால கட்டாயம் அவர் கழுகி விட வேண்டும். அடுத்தது ஆறாவது. ஆறாவது வந்து இப்போ சொல்லிட்டு வந்த ஓடரிக்கு நியத்து வைத்தல், அதே போல முகங்கழுகிற, கை கழுகுற, தலையை மசூ செய்கிற, கால் கழுவுற, இந்த அஞ்சையும் ஓடருக்கு செய்யணும். ஒன்றை மாற்றி ஒன்று செய்யலாது. உதாரணமாக முகத்தை கழுதாரு, கையை கழுவ முதல் மசூ செய்கிறாரு, மசூ செஞ்சுட்டு திரும்ப ரெண்டாவது மூணாவது கையை கழுவுறாரு, இது சரி வராது. எந்த ஓர்டருக்கு செய்கிறார்களோ, எந்த ஓர்டருக்கு இந்த சொல்லித்தரப்பட்டு குர்ஆன்ல அப்படித்தானே சொல்லப்பட்டு, அந்த குர்ஆன்ல சொல்லப்பட்ட ஓர்டருக்கே அவங்க என்ன செய்யணும், உதுவ செய்யணும். அதுதான் ஆறாவது பருள். அதை மிஸ் ஆயினுச்சுண்டா மாத்தி மாத்தி செஞ்சால் அது அந்த உது கூடாது. ஆனால் சொணங்கி செய்யலாம், அதுல பிரச்சனை இல்லை. உதாரணமா ஒருத்தர் முகத்தை கழுவிட்டாரு, கொஞ்சம் சுணங்கி போய் அதே நீயத்தோட கையை கழுவுறாரு. அப்படி வீட்டுல முகத்தையும் கையும் கழுவிட்டு பள்ளிக்கு போய் தலையை மசூதி செஞ்சு காலை கழுவுறாரு, அது பிரச்சனை இல்லை. சொணக்கம் பிரச்சனை இல்லை. ஆனால் தொடர் ஒன்றன் பின்னால் ஒன்று வரக்கூடிய அந்த தரத்தீப் வந்து கட்டாயம் பருள், அது மிஸ் ஆனா அந்த உது கூடாது. எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு நாங்க உதுவுடைய பருவத்தை பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்துல நாங்கள் உதுவுடைய ஷரத்து, அதே போல உதுவுடைய சுன்னத்துகளுக்கு இவைகளெல்லாம் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். இதுல ஏதாவது உங்களுக்கு டவுட்டுகள் வந்தா, டைம் முடிய போகுது இன்ஷா அல்லாஹ், டவுட்டுகள் இருந்தால் உங்களுக்கு தாராளமாக இந்த இடத்துல கேட்கலாம்.